ஊதாரி மகனுக்கு அறிவுரை சொன்ன தந்தை, படிக்க சொன்ன தந்தைக்கு நிகழ்ந்த சம்பவம். மகனின் கோபத்தால் நிற்கதியாய் நிற்கும் குடும்பம். கல்லூரிக்கு செல்லாமல் ஊர் சுற்றி வந்த மகனை கண்டித்த தந்தை, ஒழுங்காக படி என சொன்னது குத்தமா? தந்தைக்கு மகன் செய்த விஷயம். அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்த மகன். நடந்தது என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். நம்முடைய பிள்ளைகள் எப்படியாவது படித்து முன்னேறி நல்ல வேலைக்கு சென்று சமுதாயத்தில் அந்தஸ்தாக இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு பெற்றோரின் கனவாக இருக்கிறது. அப்படித்தான் திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் அருகே உள்ள ஒரு தந்தையின் கனவாக இருந்திருக்கிறது. அதற்கு எல்லாம் மொத்தமாக தன் மகன் ஆப்பு வைப்பார் என கொஞ்சமும் நினைக்கவில்லை தந்தை. கல்லூரியில் சேர்த்து விட்ட பாவத்துக்கு அவரின் உயிர் போகும் என கனவிலும் நினைத்திருக்க மாட்டார். படிக்காமல் ஊதாரித்தனமாக சுற்றி திரிந்த மகனுக்கு அறிவுரை கூறிய போது மகன் செய்த செயல்தான் தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் அருகே அசோகாபுரத்தைச் சேர்ந்த மாரியப்பன் என்பவர் அந்த பகுதியில் கட்டிட வேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கு சகுந்தலா என்ற மனைவியும் தங்கப்பாண்டி மற்றும் இரண்டு மகள்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. கூலி வேலை பார்த்து வந்த போதிலும் மூன்று குழந்தைகளையும் நன்றாக படிக்க வைத்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று வேலையை முடித்து வீட்டுக்கு வந்த மாரியப்பன் வேலை பளு காரணமாக அசதியாக தூங்கியுள்ளார். வீட்டின் வெளியே தூங்கிய மாரியப்பனை மர்ம நபர்கள் சம்பவத்தை செய்துவிட்டு தப்பியுள்ளனர். நள்ளிரவு நேரத்தில் இயற்கை உபாதையை கழிக்க வீட்டின் வெளியே வந்த சகுந்தலா கணவர் கொலை செய்யப்பட்டு கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியில் கதறி துடித்துள்ளார். சப்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் முழித்து கொண்டு வந்து பார்த்தனர். இதனிடையே இது குறித்து அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளை தேடி வந்தனர். சகுந்தலா குடும்பத்தினரிடமும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமும் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தினர். சம்பவத்தன்று சாப்பிட்டுவிட்டு தூங்கும் நேரத்தில் மாரியப்பனுக்கும் மகன் தங்கப்பாண்டிக்கும் இடையில் படிக்காமல் ஊர் சுற்றி வருவது குறித்து வாய் தகராறு ஏற்பட்டதாக மனைவி சகுந்தலா காவல்துறையினரிடம் தகவல் தெரிவித்தார். இது ஒரு புறம் என்றார். சம்பவம் நடந்த இடத்தில் மகன் தங்கப்பாண்டி காணாமல் போயுள்ளார். மனைவி சகுந்தலா மற்றும் மகன் தங்கப்பாண்டி தலைமறைவானது. இந்த இரண்டையும் முடிச்சு போட்டு செக் வைத்தனர் போலீசார். தங்கப்பாண்டியை தேடி வந்த போலீசாருக்கு அவர் மறைவிடம் குறித்த தகவல் கிடைத்தது.
அதன் பேரில் நெல்லை பேருந்து நிலையம் சென்ற போலீசார் தங்கப்பாண்டியனை அலேக்காக தூக்கினர். பின்னர் கைது செய்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மாரியப்பனின் உயிரிழப்புக்கான முடிச்சு கிடைத்தது. பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் காலேஜில் இரண்டாவது ஆண்டு படித்து வந்திருக்கிறார் தங்கப்பாண்டி. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக காலேஜுக்கு போகாமல் தவறான பழக்கம் கொண்ட இளைஞர்களுடன் சவகாசம் வைத்துக் கொண்டு தங்கப்பாண்டி ஊர் சுற்றி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வீட்டுக்கு நாள்தோறும் தாமதமாகவும் வந்துள்ளார். இதனையெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருந்த தந்தை மாரியப்பன் இது குறித்து தங்கப்பாண்டியனிடம் கேட்டுள்ளார். மேலும் நன்றாக படித்து ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் எனவும் கண்டித்துள்ளார். இது தொடர்பாக நடைபெற்ற வாக்குவாதத்தில் தங்கப்பாண்டியனை மாரியப்பன் அடித்தும் இருக்கிறார். அப்போது எதுவும் பேசாமல் வெளியே சென்றுவிட்ட தங்கப்பாண்டியன் இரவு மீண்டும் வீட்டுக்கு வந்த போது வெளியில் படுத்திருந்த மாரியப்பன் தலையின் மீது கல்லை தூக்கி போட்டு உயிரை எடுத்துள்ளார். படிக்க சொன்னது ஒரு குத்தமா என்பது போல் ஆத்திரத்தில் செய்த காரியம் ஒரு குடும்பமே இரண்டு ஆண்களை இழந்துள்ளது. ஆத்திரப்பட்டால் புத்தி மட்டு போகும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நடந்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.